ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நாம என்ன பார்க்க போறோம்னா ரெசிடிவிசம். இது ஒரு நவுன். மீனிங் என்னன்னா when a person commits crimes again after being punished. Recidivism அப்படின்னா ஒருத்தர் தண்டனை கிடைச்சதுக்கு அப்புறமும் மறுபடியும் மறுபடியும் குற்றங்கள் செய்யறது. சிறையில இருந்து வெளியில வந்தும் மறுபடியும் குற்றம் செய்யற பழக்கம்னு இத சொல்லலாம். ஒரு சிம்பிள் டிப் சொல்றேன். ஒருத்தர் திரும்ப திரும்ப குற்றம் செய்யறதுன்னு இத நினைச்சுக்கோங்க. இப்போ எக்ஸாம்பிள் சென்டென்சஸ் பார்க்கலாம். Programs that cut recidivism focus on jobs and rehab. இதுக்கு அர்த்தம், மறுபடியும் குற்றம் செய்யறத குறைக்கிற திட்டங்கள் வேலைவாய்ப்பு மற்றும் மறுவாழ்வுக்கு முக்கியத்துவம் கொடுக்கும். இன்னொரு எக்ஸாம்பிள் சென்டென்ஸ் பார்க்கலாம். The judge considered his history of recidivism at sentencing. இதுக்கு அர்த்தம், தண்டனை கொடுக்கறப்ப நீதிபதி அவனோட திரும்ப திரும்ப குற்றம் செய்யற வரலாற்றை கணக்குல எடுத்துக்கிட்டார். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.